வள்ளுவர் பெருந்தகை சொன்னார், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த அறிவு இருக்க அது எப்பயுமே மெய்ப்பொருள் தான் தெரிந்து கொள்ளும். அறிவு என்பது மெய்ப்பொருள் தான். மெய்ப்பொருள் என்பது வேறு ஒன்றும் அல்ல, அறிவு தான். அந்த அறிவு தான் மெய்ப்பொருள் அப்படின்ட்டார். அப்போ அந்த அறிவை, அந்த மெய்ப்பொருளை எவ்வாறு அடையலாம் அதான் சொன்னார். கேட்டல், சிந்தித்தல், தெளிதல். தெளிவு வரணும். கேட்குறோம், ஒருவரை பார்க்குறோம், கேட்குறோம். அப்படியா, நீங்கள் இந்த நிலைக்கு வருவதற்கு முயற்சி எடுக்கிறீங்க, ஆமாம். அப்போது நீங்கள் இந்த நிலைக்கு வர வேண்டும். சரி, வரணுன்னா என்ன பண்ணலாம்? நீங்கள்லாம் நிறைய இடத்துக்கு போயிருக்கீங்க, வந்திருக்கிறீங்க, நல்லா தெளிவாக இருக்கும். நானும் நிறைய இடத்துக்கு போயிருக்கேன். ஒரு காலகட்டத்தில் சிதம்பரத்தில் வடக்கு மாட வீதியில் யோகியன் ராஜன் ஒருத்தர் இருந்தார். அவர் எது இன்ப வாழ்வு என்ற நூல் எழுதியிருந்தார். நான் சொல்கிறது 40 ஆண்டுகளுக்கு, 45 ஆண்டுகளுக்கு முன்னாடி. ஒரு மூச்சு காற்றை பிடிச்சி ஆசனங்கள் பயில்கின்ற போது ஒரு சின்ன ஒரு சந்தேகம் வந்து போச்சு. அப்போது கடிதம் எழுதி கேட்குறேன் அவரை. அவர் கடிதம் எழுதினார். இதை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமே ஆனால் நான் எழுதிய எது இன்ப வாழ்வு புத்தகத்தை முழுவதுமாக பார்க்கவும், அதோடு அல்லாமல் இவ்வளவு ரூபாய் எடுத்துக்கிட்டு என்னை நேரில் வந்து பாருங்கன்னு சொன்னார். கடிதத்தில் எழுதிட்டார், இவ்வளவு ரூபா அப்படின்னு. அப்போ நான் யோசித்தேன், இவ்வளோ பணத்தோடு வரணும்னு சொல்லுகிற இடத்துல நிச்சயமாக மெய்ப்பொருள் இருக்காது, கண்டிப்பாக இருக்காது. அவர் பொருளியலில் இருக்கார். நிறைய பேரை தேடிக்கிட்டு இருந்தேன். எங்கெல்லாம் கட்டணங்கள் உண்டோ கண்டிப்பாக அங்கே மெய்ப்பொருள் நிற்காது. வள்ளல் பெருமானே அழகாக சொல்லியிருக்கார், பொய் உரைப்போர்க்கு பை பையாக விரிப்பார்கள், மெய் உரைப்போர்க்கு கையை விரிப்பார்கள். வள்ளல் பெருமான் ஈ என்று யார்கிட்டையும் கேட்கல. யாராவது வந்து அவரிடத்தில் கேட்டால் அவர் இல்லைன்னு சொல்லலை. அதான் பெருமான் பெற்ற மிகப்பெரிய பேர். ஈ என்று நான் ஒருவரிடம் சென்று கேளாத இயல்பும், ஈது இடு என்ற போது இல்லை என்று சொல்லாமல் இடுகின்ற திறனும் யார் இந்த உலகத்தில் பெற்றார்கள்னா பெருமான் மட்டும்தான் பெற்றார். அதான் அவருடைய தனித்துவம். அதான் ஏற்றளவிலும் கேளோம் அயல் என்ற ஒரு ஞானி சொன்னார்னு சொன்ன அருட்பிரகாச வள்ளல் பெருமானை தவிர வேறு ஒருவரும் அப்படிப்பட்ட வாசகத்தை பயன்படுத்தியதே இல்லை.